Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசிஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
சுவிஸில் ஏடிஎம்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் ஏடிஎம் இயந்திரங்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து அரசியல்வாதிகள் கரிசனை வெளியிட்டுள்ளனர். திட்டமிட்ட அடிப்படையில் வெளிநாட்டு குற்றவாளிகள் நாட்டின் சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களில் காணப்படும் ஏடிஎம் இயந்திரங்களை இலக்கு வைப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. போலீசார் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளனர். எல்லை பாதுகாப்பை அதிகரிப்பது குறித்து அரசியல்வாதிகள் யோசனையும் முன்வைத்துள்ளனர். பல்வேறு இடங்களில் ஏடிஎம் இயந்திரங்கள் மீது தாக்குதல் நடத்தி பணம் கொள்ளையிடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் பேர்ன் கண்டோனின் ஜெகன்ஸ்டாப் கிராமத்தில் அதிகாலை 2 மணி அளவில் ஏடிஎம் இயந்திரம் ஒன்று வெடிக்க செய்யப்பட்டு பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் வங்கி கட்டிடத்திற்கும் குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கருப்பு நிற ஆடை அணிந்த 3 பேர் சம்பவ இடத்தை விட்டு தப்பிச் செல்வதைக் கண்டதாக நேரில் கண்ட சாட்சி ஒருவர் சாட்சியம் அளித்துள்ளார். எவ்வளவு பணம் கொள்ளையிடப்பட்டது என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இவ்வாறு நாட்டின் பல இடங்களில் ஏடிஎம் இயந்திரங்கள் வெடிக்கச் செய்யப்பட்டு பணம் கொள்ளையிடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கிராமிய பகுதிகளில் இவ்வாறான சம்பவங்கள் அதிக அளவில் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏடிஎம் இயந்திரங்கள் மீதான தாக்குதல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இதுவரையில் 15 இடங்களில் ஏடிஎம் இயந்திரங்கள் தாக்கப்பட்டு கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகின் பழமையான நூல் ஒன்று 3.5 மில்லியன் பிராங்குகளுக்கு விற்பனை. உலகின் மிகவும் பழமையான நூல்களில் ஒன்று சுமார் 3.5 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. லண்டனில் நடைபெற்ற ஏல விற்பனையில் இவ்வாறு குறித்து நூல் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்டி ஏல விற்பனை நிறுவனம் இந்த நூலை விற்பனை செய்துள்ளது. பண்டைய வேதாகம புத்தகமே இவ்வாறு பாரியளவு தொகைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த நூல் சுமார் 1600 ஆண்டுகள் பழமையானவை என தெரிவிக்கப்படுகின்றது.
வேதாகம உள்ளடக்கத்தைக் கொண்ட உலகின் மிகவும் பழமையான நூல் இதுவென தெரிவிக்கப்படுகின்றது. 3ஆம் 4ஆம் நூற்றாண்டு காலத்தில் இந்த நூல் எகிப்தில் எழுதப்பட்டது என தெரிவிக்கப்படுகின்றது. 1950களில் எகிப்தில் காணப்பட்ட இந்த நூல் சுவிட்சர்லாந்து பிரஜை ஒருவரினால் கொள்வனவு செய்யப்பட்டிருந்தது. கையெழுத்து பிரதிகளைக் கொண்ட இந்த நூலை பல்வேறு நபர்கள் கொள்வனவு செய்து விற்பனை செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2023ஆம் ஆண்டில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட ஹீப்ரு பைபிள் 38 மில்லியன் டாலர்களுக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. காலநிலை மாற்றத்தின் விளைவாக ஐரோப்பாவில் டெங்கு போன்ற கொசுக்களால் பரவும் நோய்கள் கணிசமாக அதிகரித்துள்ள நிலையில் சுவிட்சர்லாந்திலும் டெங்கு தொற்றாளர் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு ஐரோப்பாவில் டெங்கு நோய் பரவல் கிட்டத்தட்ட 2 மடங்காக அதிகரித்திருப்பதாக நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான ஐரோப்பிய மையம் அறிவித்தது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தில் இதுவரை உள்ளூர் தொற்று பரிமாற்றங்கள் எதுவும் இல்லை என சுவிஸ் பொது சுகாதார மத்திய அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆயினும் சுவிட்சர்லாந்தில் இதுவரை பதிவாகியுள்ள டெங்கு தொற்றுகள் அனைத்தும் பயணத்துடன் தொடர்புபட்டவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட்டுக்கு பின்னர் சுவிட்சர்லாந்தில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கடுமையாக உயர்ந்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து 227 பேர் சுவிஸில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று சுவிஸ் பொது சுகாதார மத்திய அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலத்தில் 74 பேரும் 2022 இல் அதே காலகட்டத்தில் 25 பேரும் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் சுவிட்சர்லாந்தில் வெறிச்சோடி கிடக்கும் நீச்சல் தடாகங்கள். சுவிட்சர்லாந்தில் கோடை காலம் ஆரம்பித்திருந்தாலும் இன்னும் மக்கள் சரியாக அதனை அனுபவிக்க முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. காரணம், சுவிட்சர்லாந்தில் பல்வேறு மாகாணங்களிலும் கோடை காலம் தொடங்கியது முதல் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகி வருகிறது. குறிப்பாக கடந்த வாரம் முதல் பெய்த மழை காரணமாக சுவிஸின் பல ஏரிகள் பெருக்கெடுத்துள்ளதோடு ஆங்காங்கே வீதிகளிலும் சுரங்க அறைகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் கோடை காலத்தை நம்பி கோடை பொழுதுபோக்கு தடங்கள், நீச்சல் தடாகங்களை அமைத்து வணிகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு மந்த நிலைமை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. காரணம், தொடர்ச்சியான மழை மற்றும் குளிர்ச்சியான காலநிலை தொடர்வதால் மக்கள் நீச்சல் தடாகங்களுக்கு செல்வதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இதனை நம்பியுள்ளவர்களின் வணிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை வெளியிடப்பட்டுள்ளது. நவீன வசதிகளுடன் சுவிட்சர்லாந்தில் புதிய டபுள் டெக்கர் ரயில்கள். சூரிஸ் எஸ்பான் மேற்கு சுவிட்சர்லாந்திற்கு 116 புதிய டபுள் டெக்கர் ரயில்களை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளது. இத்திட்டத்திற்காக பல பில்லியன்களை முதலீடு செய்யவுள்ளதாக தேசிய ரயில்வே அறிவித்துள்ளது.
இந்த ரயில்களில் 500க்கும் மேற்பட்ட இருக்கைகளை வழங்குவதோடு புதிய 150 மீட்டர் நீள ரயில்களாக இருக்கும். இவ்ரயில்கள் 2030களில் சேவையை தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. 95 ரயில்கள் சூரிச்சிற்கும் 21 மேற்கு சுவிட்சர்லாந்திற்கும் ஒதுக்கப்படும். குறிப்பிட்ட ரயில்கள் மேலும் பல்வேறு புதிய வசதிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகபட்சமாக மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வசதிகள் உள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஆண்களை விட இளம் பெண்கள் அதிக தகுதி பெற்றுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் பல்கலைக்கழக பட்டதாரிகளில் ஆண்களை விட பெண்களின் பங்களிப்பு அதிகரித்துள்ளது. நேற்று செவ்வாயன்று பெடரல் புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட புதிய தரவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகவல் பாலின சமத்துவத்தினை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. 25 தொடக்கம் 34 வயதுடையவர்களிடையேயான பல்கலைக்கழக பட்டதாரிகளின் பங்கு இப்போது ஆண்களை விட பெண்களிடையே அதிகமாக உள்ளது. 2000ஆம் ஆண்டு முதல் சுவிட்சர்லாந்தில் உயர்கல்வியின் அளவு கணிசமாக உயர்ந்துள்ளது. எனினும் பெடரல் புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி ஆண்களை விட பெண்களிடையே அதிகரிப்பு அதிகமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜுக் கண்டோனில் நடைபெற்ற பொது வாக்கெடுப்பில் குளறுபடிகள். சுவிட்சர்லாந்து ஜுக் கண்டோனில் நடைபெற்ற பொது வாக்கெடுப்பில் குளறுபடிகள் இடம்பெற்றதாகவும் இதனால் வாக்கெடுப்பு செல்லுபடியற்றது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படைத்தன்மை குறித்து ஜுக் கண்டோனில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. வாக்கு எண்ணும் நடவடிக்கையில் தவறுகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி இந்த விடயம் தொடர்பில் மீண்டும் பொது வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. சூ கண்டோனின் 11 மாநகராட்சிகளில் 4 மாநகராட்சிகளில் மட்டுமே சரியான முறையில் வாக்குகள் எண்ணப்பட்டதாக கண்டோன் அரசாங்கம் அறிவித்துள்ளது. 3 மாநகராட்சிகளில் சிறு தவறுகளும் 4 மாநகராட்சிகளில் குறிப்பிடத்தக்க தவறுகளும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தை பிறப்பு விடுமுறை தொடர்பாக வெளியான புதிய தகவல். சுவிட்சர்லாந்தின் தேசிய கவுன்சில் மற்றும் மாநில கவுன்சில் ஆகியவை இறந்த குழந்தை பிறந்தால் தந்தை வழி விடுப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. இன்று புதன்கிழமை மாநில கவுன்சிலின் முன்மொழிவுக்கு தேசிய கவுன்சில் ஒப்புக்கொண்டது. பெடரல் கவுன்சில் குழந்தை இறந்து பிறந்தாலோ அல்லது பிறந்து அதற்கு பிறகு 14 நாட்களில் இறந்தாலோ 2 வாரங்கள் தந்தை வழி விடுப்பு வழங்க விரும்புகிறது. விடுப்பின் காலம் இறந்த பிறப்பு அல்லது இறந்த தேதியிலிருந்து தொடங்குகிறது. ஏற்கனவே எடுக்கப்பட்ட மகப்பேறு விடுப்பின் நாட்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குழந்தை பிறக்கும் போது இறந்துவிட்டால் அல்லது இறந்து பிறக்கும் போது அது ஒரு அதிர்ச்சிகரமான அனுபவம் என்று மார்ச் மாதம் மாநிலங்களவையில் ஆணையத்தின் செய்தித் தொடர்பாளர் பிளாவியா வாசர்ஃபாலன் குறிப்பிட்டிருந்தார். அம்மாக்களுக்கு மட்டுமல்லாது அப்பாக்களுக்கும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் விடுப்பு எடுக்க வேண்டும் என்பதை அவர் அப்போது வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மகப்பேறு விடுப்பின் நோக்கம் புதிதாக பிறந்த குழந்தையை பார்த்துக் கொள்ளவும் தாய் சேய் உறவை கட்டியெழுப்பவும் தாய்க்கு உதவுவதாகும். மகப்பேறு விடுப்பு கர்ப்பம் மற்றும் பிரசவம் போன்ற அழுத்தங்களிலிருந்து தாயை மீட்டெடுக்க அனுமதிக்கிறது என பெடரல் கவுன்சில் தெரிவித்துள்ளது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.